வாழ்க வளமுடன் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் நண்பன் Arjun. நான் SEBI யில் பதிவு பெற்ற பங்கு முதலீட்டு ஆலோசகர், SEBI ரிஜிஸ்டர்ட் Investment Advisor. என்னுடைய யூடியூப் நேம் Arjun Pangu Market. இன்னைக்கு twenty fourth July post market போட்டு பார்த்துடலாம். Market வந்து என்ன சொல்கிறது, எஸ்டர்டே வந்து நூறு பாயிண்ட் இன்க்ரீஸ் ஆச்சு. இன்னைக்கு நூற்றம்பது பாயிண்ட் வட்டி முதலுமா சேர்த்தி வச்சு அடிச்சிட்டாங்க. அதாவது குளோபல் Market எல்லாமே வந்து இவ்வளோ ஸ்ட்ராங்காக க்ளோஸ் ஆகிருக்கும் போதும் நம்ம Market வந்து இவ்வளோ வீக்காக இருக்குது. அதாவது எஸ்டர்டே வந்து யூஎஸ் Market மூணு இண்டெக்ஸுமே வந்து ஆல் டைம் ஹையில் வந்து க்ளோஸ் ஆயிருக்குது. யூரோப்பியன் Market ஒரு சூப்பரான ஒரு ரேலி. இன்றைக்கி மார்னிங் ஏசியன் Market எல்லாமே வந்து ஒரு பட்டாசு கிளப்பிட்டு இருந்துச்சு. ஜாப்பனீஸ் நிக்கே, ஹேங்சாங், ஷாங்காய் எல்லாமே ஹையில் க்ளோஸ் ஆயிருக்குது. பட் நம்ம Market மட்டும்தான் வந்து ஃப்ரெஷ் செல்லிங் ப்ரெஷர். ஸோ ரொம்ப வீக்காக இருக்குது நம்ம Market. எதனால் இப்போ இருக்கிற சப்போர்ட் என்ன, ரெசிஸ்டன்ஸ் என்ன? நாளைக்கு வந்து ஃப்ரைடே வேறு, யூஸ்வலாகவே வந்து ஃப்ரைடே வந்து வச்சு செய்வாங்க. இன்னும் நாளைக்கு வந்து என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரியல. ஓகே, இப்போ எல்லாமே பார்த்துடலாம். அதுக்கப்புறமா வந்து ஜிஎன்ஜி ஐபிஓ ஒன்று நாளைக்கு க்ளோஸ் ஆகுது. அதை அப்ளை பண்ணலாமா வேணாமா அப்படிங்கிறதையும் பார்த்துடலாம். ஓகேங்களா? ஸோ எங்கேயும் ஸ்கிப் பண்ணாம பாருங்கள், இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே, இன்றைக்கி மார்னிங் வந்து என்னுடைய டெலிகிராம் சேனலில் நான் ஒரு மெசேஜ் போட்டிருந்தேன். அதாவது புதுசாக ஒரு யூடியூப் சேனலை வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறேன் அப்படின்ட்டு. அதாவது மிஸ்டர் Arjun அப்படின்ட்டு யூடியூப் சேனலை வந்து ஸ்டார்ட் பண்ணிக்கிறேன். எதுக்காக இந்த யூடியூப் சேனல் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, ஒரு டென் டேஸ் பேக் வந்து நான் ஒரு யூடியூப் வீடியோ ஒன்று போட்டிருந்தேன். எதை பற்றி அப்படின்னா, ஜான் ஸ்ட்ரீட்டை பற்றி. SEBI என்ன வந்து ஒரு சர்க்குலர் கொடுத்துருந்தாங்களோ அந்த சர்க்குலரை தான் நான் வந்து படித்து இந்த மாதிரிலாம் வந்து பெனல்ட்டி போட்டிருக்கிறாங்க, இந்த மாதிரிலாம் வந்து Market டை வந்து ஆப்ரேட் பண்ணிக்கிறாங்க அப்படின்ட்டு நான் வந்து டீட்டெயிலாக சொன்னேன். அது நான் போட்டு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸுக்குள்ளே almost thirty five thousand views போச்சு. ஆனால் யூடியூப் வந்து டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் அந்த வீடியோ வந்து ரிமூவ் பண்ணிட்டாங்க. நீங்கள் வந்து யூடியூப் பாலிசியை வந்து வயலேட் பண்ணிட்டீங்க அப்படின்னு சொல்லி எனக்கு ஒரு மெசேஜ் அனுப்பி அது வந்து ரிமூவ் பண்ணிட்டாங்க. நான் உடனே அந்த யூடியூப் பாலிசிலாம் நான் வந்து வயலேட் பண்ணலை அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு வந்து சம் ரீசன் எல்லாத்தையுமே போட்டு SEBI யோட சர்க்குலர் தான் நான் வந்து படித்தேன் அப்படின்ட்டு எல்லாமே போட்டு அப்பீல் பண்ணியிருந்தேன். ஆனால் அதுக்கு அடுத்து ஃபார்ட்டி எயிட் ஹவர்ஸ் கழித்து எனக்கு ஒரு ரிப்ளை வந்துச்சு, இல்லை உங்களுடைய அப்பீல் வந்து நாங்கள் வந்து ரிஜெக்ட் பண்ணுறோம், நீங்கள் வந்து வயலேட் தான் பண்ணியிருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி மெசேஜ் அனுப்பிவிட்டாங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் இன்னொரு மெசேஜும் எனக்கு அனுப்பியிருந்தாங்க. என்னன்னா, நீங்கள் யூடியூப் ஸ்டார்ட் பண்ணது வந்து இதுதான் வந்து ஃபஸ்ட்டு வீடியோ வந்து நாங்கள் வந்து ரிமூவ் பண்ணியிருக்கிறோம், அதனால் உங்களுக்கு வந்து வார்னிங் மெசேஜ் மட்டும் கொடுக்குறோம். ஃபர்தராக இந்த வீடியோ வந்து ரிமூவ் பண்ணது வந்து ஒரு மாதத்துக்குள்ளே மறுபடியும் நீங்கள் வந்து வயலேட் பண்ணியிருந்தீங்க, வயலேஷன் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒன் வீக் வந்து உங்களுடைய சேனலை வந்து நாங்கள் வந்து சஸ்பெண்ட் பண்ணிவிடுவோம் அப்படின்னு வார்னிங் கொடுத்துருக்குறாங்க யூடியூப்லேருந்து. ஸோ அப்புறம் தான் எனக்கு ஒரு திங்கிங், நாம் மறுபடியும் ஏதாவது ஒரு SEBI வந்து ஒரு நியூஸ் கொடுக்குறாங்க, இல்லை வேறு ஏதோ நியூஸ் நாம் வந்து வீடியோ போடுறோம் அப்படின்னா ஒன் வீக் வந்து சஸ்பெண்ட் பண்ணிவிடுவாங்க. அதனால தான் எதுக்கு ஒரு ஸ்டாண்ட் பை, ஒரு ஸ்டெப்னி ஒரு யூடியூப் சேனல் இருக்கட்டும், நம்ம அதில் வந்து இது ஏதாவது பிரச்சனை வந்துச்சு அப்படின்னா அதில் நம்ம வீடியோ போடலாம், நம்மளுடைய ஃபாலோவர்ஸுக்கு அது வந்து கரெக்டாக ரீச் ஆகணும் அப்படிங்கிறதுக்காக தான் ஒரு யூடியூப் சேனலை வந்து ஸ்டார்ட் பண்ணி வச்சுருக்கிறேன். அந்த யூடியூப் சேனலை இன்றைக்கி மார்னிங் என்னுடைய டெலிகிராம் சேனலை போட்டதுக்கப்புறம் இப்போ வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறு சப்ஸ்கிரைபர்ஸ் வந்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ரொம்ப thanks. Subscribe பண்ணவங்க எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப thanks. Subscribe பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அதனுடைய லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அது மட்டும் இல்லாமல் என்னுடைய டெலகிராம்லேயும் இருக்குது, வாட்ஸ்அப்லேயும் கொடுத்துருக்குறேன். ஓகேங்களா? மிஸ்டர் Arjun, பட் நீங்கள் போட்டு சர்ச் பண்ணால் வராது, அந்த லிங்க்கில் போயிட்டு பண்ணுங்கள். ஏன்னா எந்த ஒரு வீடியோ எந்த ஒரு ஷார்ட்ஸ் இது வரையும் போடல, அதனால் ஸோ அந்த லிங்க் மூலமாக போயிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஏதாவது அர்ஜென்ட் அப்படின்னா உதவுன்னு வச்சுக்கோங்களேன். ஓகே, இப்போ போஸ்ட் Market ரிப்போர்ட்டுக்கு வந்துடலாம். எஸ்டர்டே வந்து யூஎஸ் Market டில் ஒரு நான் ஸ்டாப் ரேலி, அதாவது ஜப்பான் கூட வந்து டீல் வந்து ஃபினிஷ் ஆனது. யூஎஸ் Market டும் வந்து என்ஜாய் பண்ணியிருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அது மட்டும் இல்லாமல் ஆல்ஃபாபெட் ஏர்னிங்ஸ் ரிப்போர்ட்டு, டெஸ்லா வந்து இப்போ வந்து ஆல்மோஸ்ட் சிக்ஸ் பர்சன்ட் டவுனில் இருக்குது. ஒரு அதாவது எலான் மஸ்க் வந்து ஒரு வார்னிங் கொடுத்துருக்கிறாரு, இந்த குவார்டர் வந்து எங்களுக்கு வந்து ரொம்பவும் டஃப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லிக்கிறார். அதனால சிக்ஸ் பர்சன்ட் டவுனில் இருக்குது. ஐபிஎம் வந்து ஃபைவ் பர்சன்ட் டவுனில் க்ளோஸ் ஆயிருக்குது எஸ்டர்டே. அது மட்டும் இல்லாமல் ட்ரம்ப் வந்து இப்போ இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ ஒரு மெசேஜ் வந்து பார்த்தேன் ப்ளூம்பர்க்கில். என்ன போட்டிருக்கிறாருன்னா, டேரிஃப் வந்து minimum fifteen percent maximum fifty percent இருக்கும் அப்படின்னு சொல்லிக்கிறாரு. ஸோ நம்ம இந்தியாவுக்கு வந்து எபோவ் ஃபிஃப்டீன் பர்சன்ட் தான் டேரிஃப் அப்படிங்கிறது இப்போ வந்து ஓரளவுக்கு கன்ஃபார்ம் ஆயிருக்குது. பட் எபோவ் ஃபிஃப்டீன் பர்சன்ட்னா எவ்வளோ வரும் அப்படிங்கிறது தான் தெரியல. அதனால் வந்து இந்த மெசேஜ் வந்து நம்ம வந்து மெயினாக வந்து ஃபோக்கஸ் பண்ணோம். அது மட்டும் இல்லாமல் யூரோப்பியன் யூனியன்களுக்கும் வந்து ஃபிஃப்டீன் பர்சன்ட் வந்து டேரிஃப் வந்து ஃபிக்ஸ் பண்ணுவார் அப்படின்ட்டு Economic Times and Financial Times இவங்க ரெண்டு பேருமே வந்து ப்ரிடிக்ட் பண்ணியிருக்கிறாங்க. ஓகேங்களா? எஸ்டர்டே பொறுத்தவரையும் யூஎஸ் Market வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் செவன் பாயிண்ட்ஸ், அதாவது ஒன் ஒன் பர்சன்ட் ஹையில் க்ளோஸ் ஆயிருக்குது Dow Jones. S and P five hundred point seven eight percent, Nasdaq index point six percent ஹையில் க்ளோஸ் ஆயிருக்குது. எல்லாமே வந்து ரெக்கார்டு ஹையில் வந்து க்ளோஸ் ஆயிருக்குது. இன்னைக்கு மார்னிங் ஏசியன் Market பார்க்கும்போது ஜாப்பனீஸ் நிக்கி ஹைலேயே போயிட்டு இருக்குது. Yesterday three point five percent, இன்னைக்கு one point five percent. So five percent இந்த ரெண்டு நாளில் வந்து ஜாப்பனீஸ் நிக்கி Market இன்க்ரீஸ் ஆயிருக்குது. Hang Seng index yesterday nearly one point five percent, இன்னைக்கு half percent two percent increase ஆயிருக்குது. Shanghai index point seven five percent ஹையில் போயிருக்குது. நம்ம Market காலையில் ஃபிஃப்டி பாயிண்ட்ஸ் ஹையில் தான் இண்டிகேட் பண்ணிட்டு இருந்துச்சு. அதே மாதிரி தான் ஓப்பன் ஆச்சு, twenty five thousand two hundred twenty அரௌண்டில் open ஆகிட்டு அப்படியே இறங்குது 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 இறங்கிட்டே வந்துருச்சு. அதாவது ஒரு வயலண்ட் மூவ்மெண்ட் இல்லை, லைக் கிராஜுவலாக இறங்கிட்டு இருந்துச்சு. டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் டுவெண்ட்டி, அதாவது ஹைக்கும் இன்னைக்கு லோவுக்கும் வந்து பார்த்தோன்னா டூ ஹண்ட்ரட் பாயிண்ட்ஸ் டவுனில் போயிருக்குது. ஃபைனலாக Sensex five hundred forty two points ஹையில் க்ளோஸ் ஆயிருக்குது, point six six percent. Nifty one hundred fifty seven points டவுனில் க்ளோஸ் ஆயிருக்குது, point six three percent, twenty five thousand sixty டூவில் வந்து செட்டில் ஆயிருக்குது. Mid and small cap half percent டவுனில் க்ளோஸ் ஆயிருக்குது. செக்டார் வைஸ் பார்க்கும்போது P S U bank one point five percent increase ஆயிருக்குது. மெயினாக வந்து Canara bank, Indian bank three percent வந்து ஃபைவ் பர்சன்ட் வரை இன்க்ரீஸ் ஆயிருக்குது. ஃபார்மா ஹாஃப் பர்சன்ட் ஹையில் க்ளோஸ் ஆயிருக்குது. மற்ற எல்லா இண்டெக்ஸுமே வந்து டவுனில் தான் க்ளோஸ் ஆயிருக்குது. ஓகேங்களா? ஓகே, Rupee வந்து எயிட்டி சிக்ஸ் பாயிண்ட் ஃபோர் ஒனில் வந்துருக்குது. அதாவது Rupee வந்து பாருங்கள், இப்போ ரீசெண்டாக வந்த லோ வந்து எயிட்டி ஃபைவ் வந்துச்சு. எயிட்டி ஃபைவ்ல வந்து எயிட்டி சிக்ஸ் பாயிண்ட் ஃபோரு எப்படி வந்துச்சுனே தெரியல. ஒன்றா ரூபா வந்து ரொம்பவும் டிப்ரிசியேஷன் ஆயிடுச்சு. இதுதான் இப்போ இருக்கிற போஸ்ட் மார்க்கெட் ரிப்போர்ட்டு. முக்கியமான நியூஸ் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, இன்றைக்கி ஈவினிங் ஃபோர் தேர்ட்டிக்கு வந்து யூரோப்பியன் சென்ட்ரல் பேங்க் வந்து இன்ட்ரெஸ்ட் ரேட் டிசிஷன் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணாங்க. ரேட் வந்து ஹோல்டு பண்ணிக்கிறாங்க. அவங்க வந்து ரேட் வந்து இன்க்ரீஸும் பண்ணல, கட் பண்ணவும் இல்லை. டூ பாயிண்ட் ஒன் ஃபைவ் பர்சன்டே நாங்கள் வந்து மெயின்டைன் பண்ணுறோம் அப்படின்ட்டாங்க. அதுக்கு அடுத்ததாக வந்து இந்தியா வந்து யூகே கூட ஃப்ரீ ட்ரேட் அக்ரிமெண்ட் வந்து சைன் பண்ணியிருக்கிறாங்க. இந்த ஃப்ரீ ட்ரேட் அக்ரிமெண்ட் சைன் பண்ணதுனால எதுக்கு வந்து மேஜர் பெனிஃபிட் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா டாடா மோட்டார்ஸுக்கு தான். ஏன்னா அதுதான் வந்து ஜாக்வா லேண்ட் ரோவர் வந்து யூகேல வந்து ப்ரொடியூஸ் பண்ணுறாங்க. ஸோ டாடா மோட்டார்ஸுக்கு வந்து இது வந்து பிக் பாசிட்டிவ் நியூஸு. அதுக்கு அடுத்ததாக வந்து Indian agri processed food, marine export, jewellery, gems, footwear, textiles இது எல்லாமே வந்து பாசிட்டிவாக இருக்கும் அப்படின்ட்டு நியூஸ் வந்திருக்குது. ஓகேங்களா? ஓகே, அதுக்கு அடுத்தது வந்து இந்தியா யூகே ட்ரேட் டீலில் வந்து யூகேலேருந்து இம்போர்ட் பண்ணுற ஆல்கஹால் ட்ரிங்க்ஸுக்கு வந்து ஒன் ஃபிஃப்டி பர்சன்ட் வந்து ஒன் டென் பர்சன்ட் வந்து டேரிஃப் வந்து கட் பண்ணிக்கிறாங்க. Nearly forty percent tariff cut பண்ணிக்கிறாங்க. அதாவது யூகேலேருந்து இம்போர்ட் பண்ணுறது என்ன ஆல்கஹால் பண்ணுறாங்க அப்படின்னா மெயினாக வந்து ஸ்காட்ச் தான். ஸ்காட்ச் அண்ட் ஒயின் இது மட்டும்தான் வந்து பெனிஃபிட்டாக இருக்கும். மற்றபடி பீருக்கெல்லாம் ரேட் கட் இருக்குமா, டேரிஃபில் இது பெனிஃபிட் இருக்குமா அப்படிலாம் கேட்காதீங்க. நீங்கள் இங்கேருந்து பாண்டிச்சேரிக்கு போனாலே வந்து முப்பது முப்பது ரூபா நாற்பது ரூபா தான் கம்மியாக இருக்கும். அதனால் வந்து பீருக்கெல்லாம் கிடைக்குமான்னு கேட்காதீங்க. நீங்கள் ஸ்காட்ச் குடிக்கிறவங்களாம் இருந்தீங்க அப்படின்னா அது உங்களுக்கு பெட்டராக இருக்கும். ஓகே, அதுக்கப்புறம் அதுக்கப்புறமா வந்து கரூர் வைசியா பேங்க் போனஸ் ஷேர்ஸ் வந்து அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிக்கிறாங்க. அஞ்சு ஷேருக்கு ஒரு Share வந்து போனஸ் கொடுக்குறதா சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கடுத்து வந்து எல்என்டி வந்து டூ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் வந்து ஃபைவ் தௌசண்ட் குரோருக்கு வந்து ஆர்டர் வந்து வின் பண்ணிக்கிறாங்க. பேடிஎம் இன்னைக்கு வந்து தேர்ட் கன்சிக்யூட்டிவ் செஷனாக வந்து ஹையில் க்ளோஸ் ஆயிருக்குது, நியர்லி ஃபோர் பர்சன்ட். எஸ்டர்டே, அதாவது டே பிஃபோர் எஸ்டர்டே வந்து ஏர்னிங்ஸ் ரிப்போர்ட் கொடுத்துருந்தாங்க. நான் அன்னைக்கு வீடியோலேயே சொல்லியிருந்தேன், லிஸ்டிங் ஆனதுலேருந்து இப்போ தான் வந்து ஒரு பெட்டரான ஏர்னிங்ஸ் ரிப்போர்ட் கொடுத்துருக்குறாங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். எஸ்டர்டே த்ரீ பர்சன்ட், இன்றைக்கி நியர்லி ஃபோர் பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்குன்னு வச்சுக்கோங்க. ஆக்சுவலாக எஸ்டர்டே வந்து என்னுடைய பெய்டு சேனல் வந்து ரெக்கமெண்டேஷன் கொடுத்துருந்தேன். ஆயிரத்தி அறுபது ரூபா ரேஞ்சில் வந்து பைக்கால் கொடுத்துருந்தேன். இன்றைக்கி one thousand one hundred twenty வரைக்கும் போயிருக்குது. ஓகேங்களா? அதுக்கடுத்து வந்து U S ten year treasury yield four point three ஒனில் இருக்குது. Dollar index ninety seven, Brent crude sixty eight dollar per பேரலுக்கு இருக்குது. Bitcoin one lakh twenty thousand டாலருக்கு வந்துருச்சு. கோல்டு வந்து three thousand three hundred eighty dollar, அதாவது ஹைலேருந்து டுவெண்ட்டி டாலர் இறங்கி இருக்குது பெர் அவுன்ஸுக்கு. Silver thirty nine point two dollar per அவுன்ஸுக்கு இருக்குது. இது வந்து ஃபோர்டீன் இயர் பீக்கில் இருக்குது சில்வர். இதுதான் இருக்கிற முக்கியமான news. Bajaj Finance earnings report கொடுத்துருக்காங்க ஆஃப்டர் Market ஹவர்ஸ். அவங்க கொடுத்துருக்கிற ஏர்னிங்ஸ் ரிப்போர்ட் பார்த்தோம் அப்படின்னா four thousand seven hundred crore வந்து நெட் ப்ராஃபிட் கொடுத்துருக்காங்க. போல் வந்து expectation four thousand six hundred crore, so one hundred crore அதிகமாக கொடுத்துருக்காங்க. நெட் இன்ட்ரெஸ்ட் இன்கமும் வந்து இன்லைன் வித் எக்ஸ்பெக்டேஷன் தான் கொடுத்துருக்காங்க. இயர் ஆன் இயர் வந்து பார்க்கும்போது நெட் ப்ராஃபிட் வந்து டுவெண்ட்டி பர்சன்ட் ஹையாக கொடுத்துருக்காங்க, four thousand seven hundred crore. இதே லாஸ்ட் இயர் சேம் குவார்டர் வந்து three thousand nine hundred twelve crore கொடுத்துருக்காங்க. ஸோ டுவெண்ட்டி பர்சன்ட் ஒரு நல்ல ப்ராஃபிட் தான் கொடுத்துருக்காங்க. நெட் என்பிஏ வந்து இன்க்ரீஸ் ஆயிருது point five percent. Previous quarter வந்து பாயிண்ட் த்ரீ எயிட் பர்சன்ட் இருந்துச்சு. ஸோ நெட் என்பிஏ வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்குது. பார்க்கலாம் நாளைக்கு வந்து பஜாஜ் ஃபைனான்ஸ் வந்து எப்படி ரியாக்ட் ஆகுதுன்னு. அதுக்கடுத்து வந்து ஜிஎன்ஜி எலக்ட்ரானிக்ஸ் லிமிடெட் இவங்க வந்து ஐபிஓ வந்திருக்கிறாங்க. இன்னைக்கு வந்து செகண்ட் டே வந்து க்ளோஸ் ஆயிடுச்சு. நிறைய பேர் என்கிட்ட இந்த மெயில் அனுப்பி வாட்ஸ்அப் மெசேஜ்லாம் அனுப்பி கேட்டதுனால இந்த லாஸ்ட் டே வந்து நான் உங்கள்கிட்ட நான் வந்து ரெக்கமெண்டேஷன் கொடுக்குறேன். நாளைக்கு வந்து ஃபைனல் ஆகுது. ஸோ இந்த ஜிஎன்ஜி எலக்ட்ரானிக்ஸ் வந்து பார்க்கும்போது ஃபோர் ஹண்ட்ரட் சிக்ஸ்டி க்ரோருக்கு வந்து ஐபிஓ வராங்க. மெயின் ஒர்க் இவங்க என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா இவங்க வந்து டூ தௌசண்ட் சிக்ஸில் வந்து இன்கார்பரேட் பண்ணியிருக்கிறாங்க. லேப்டாப், டெஸ்க்டாப், ஐசிடி டிவைசஸ் இது எல்லாமே பண்ணுறாங்க. Not on not even India, global லெவலில் வந்து சர்வீஸ் அண்ட் சேல்ஸ் வந்து பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. ஓகேங்களா? இவங்களோட இஷ்யூ ப்ரைஸ் வந்து two hundred thirty seven rupees highest price பேண்டாக வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கிறாங்க. ஒரு லாட்டுங்கிறது சிக்ஸ்டி த்ரீ ஷேர்ஸு. ஸோ இது வந்து நீங்கள் அப்ளை பண்ணலாமா வேணாமா அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி இவங்களுடைய நெட் ப்ராஃபிட் வந்து பார்த்தோம் அப்படின்னா, அதாவது ப்ராஃபிட் ஆஃப்டர் டேக்ஸ் வந்து பார்த்தோம் அப்படின்னா லாஸ்ட் த்ரீ இயர்ஸ் கிராஜுவலாக இன்க்ரீஸ் ஆயிருக்குது. அதாவது thirty two crore two thousand twenty த்ரீல கொடுத்துருக்குறாங்க. அதுக்கடுத்து வந்து ஃபிஃப்டி டூ க்ரோர் கொடுத்துருக்குறாங்க. இந்த March thirty first twenty twenty five வரும் பார்க்கும்போது சிக்ஸ்டி நைன் க்ரோர் கொடுத்துருக்குறாங்க. பட் இவங்க கிட்ட இருக்கிற கடனும் வந்து four hundred forty six crore இருக்குது. எவ்ரி இயர் வந்து கடனும் வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்குது. பட் அசட் வந்து செவன் ஹண்ட்ரட் டுவெண்ட்டி க்ரோர் வச்சிருக்கிறாங்க. ஸோ அசட் அதிகமாக இருக்கிறனால ஒன்றும் பயப்பட தேவையில்லைன்னு வச்சுக்காங்களேன். இந்த ஐபிஓ வந்து நீங்கள் வந்து ஸ்ட்ராங்காக வந்து அப்ளை பண்ணலாம். அதான் கிரே Market ப்ரைஸை வந்து ஃபிஃப்டி சிக்ஸ்டி ருபீஸ் ஹையில் தான் இண்டிகேட் பண்ணிட்டு இருக்குது. ஸோ இது வந்து ஸ்ட்ராங்காக அப்ளை பண்ணலாம். அப்ளை பண்ணி உங்களுக்கு கிடச்சிச்சு அப்படின்னா லைக் நீங்கள் வந்து ஓப்பனிங் அன்றைக்கே வந்து கெயின் வந்து புக் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ இந்த ஐபிஓ ஜிஎன்ஜி எலக்ட்ரானிக்ஸ் லிமிடெட் நீங்கள் வந்து அப்ளை பண்ணலாம். ஓகே, இன்றைக்கி என்ன முக்கியமான ஈவெண்ட் இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா இசிபியோடைய இன்ட்ரெஸ்ட் ரேட் டிசிஷன் ஆல்ரெடி நான் உங்ககிட்ட சொல்லிட்டேன். Two point one five percent தான் வந்து மெயின்டைன் பண்ணிக்கிறாங்க. இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கும்போது யூஎஸ் Market வந்து த்ரீ ஹண்ட்ரட் ஃபிஃப்டி பாயிண்ட்ஸ் வந்து டவுனில் ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. எஃப்ஐஸ் டேட்டா அப்டேட் ஆயிடுச்சுன்னா ஒரு தடவை செக் பண்ணிக்கிறேன்.
செவன் ஓ கிளாக் இந்த வீடியோ அப்டேட் பண்ணிகிட்ருக்கிறேன், ரெக்கார்ட் பண்ணிகிட்ருக்கிறேன். Twenty fourth July yes update ஆகிடுச்சு. Two thousand one hundred thirty three crore வந்து எஃப்ஐ செல் பண்ணிக்கிறாங்க. Domestic two thousand six hundred seventeen crore வந்து பை பண்ணிக்கிறாங்க. ஓகேங்களா? ஓகே, இப்போ ஃப்ரைடே என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா Bajaj Finserv, Bank of Baroda, Cipla இவங்க வந்து ஏர்னிங்ஸ் ரிப்போர்ட் சப்மிட் பண்ணுறாங்க. சாட்டர்டே வந்து Kotak Bank, C D S L, I D F C First Bank இவங்க வந்து ஏர்னிங்ஸ் ரிப்போர்ட் வந்து சப்மிட் பண்ணுறாங்க. ஓகே, இப்போ ஓவரால் நம்ம Market எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, அதாவது எஃப்ஐஸ் வந்து அந்த கண்டினியூவாக அந்த ஷார்ட் வந்து ஹோல்டு பண்ணிட்டு இருக்கிறாங்க. எஸ்டர்டே பொசிஷன் வரையும் பார்க்கும்போது எயிட்டி ஃபைவ் பர்சன்ட் அவங்க வந்து இண்டெக்ஸ் ஃபியூச்சரில் வந்து ஷார்ட் வந்து அப்படியே மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஸோ இப்போ சப்போர்ட் அப்படின்னு பார்க்கும்போது அந்த twenty four thousand eight hundred eighty இந்த லாஸ்ட்டு இந்த வீக்கோடைய லோ, இந்த twenty four thousand eight hundred eighty twenty four thousand nine hundred அது கீழே சஸ்டெயின் ஆகிட்டு இருந்துச்சுன்னா அந்த பழைய லெவல்லேருந்து நான் வந்து சேஞ்ச் பண்ண விரும்பல. Twenty four thousand seven hundred தான் நெக்ஸ்ட் மேஜர் குரூசியல் சப்போர்ட். அதனால் அதுதான் வந்து மேஜர் சப்போர்ட்டாக இருக்கும். இப்போ வந்து யூகே இந்தியா ட்ரேட் டீல்னு நடந்திருக்குது. பட் Market அது வந்து கேர் பண்ணிக்கல. ஏன்னா அந்த மார்க் அந்த நியூஸ் வந்து நமக்கு வந்து டூ தேர்ட்டி டூ டூ தேர்ட்டிக்கெலாம் வந்துச்சு. பட் டூ தேர்ட்டிக்கு வந்து அதுக்கப்புறம் ஒன் ஹவர் Market இருந்துச்சு. பட் அந்த நியூஸுக்கு வந்து நம்ம Market வந்து கொஞ்சம் கூட கேர் பண்ணிக்கவே இல்லை. பார்க்கலாம், நாளைக்கு Friday twenty four thousand nine hundred வந்து வாட்ச் பண்ணிக்கோங்க. அது கீழே போச்சுன்னா twenty four thousand seven hundred ரெசிஸ்டன்ஸ்னு பார்க்கும்போது twenty five thousand one hundred வந்து டூ ஹண்ட்ரட் வரையும் ரெசிஸ்டன்ஸாக வந்து ரியாக்ட் ஆகும். ஓகேங்களா? Market வந்து இதே ரேஞ்சில் தான் வந்து அரைஞ்சிக்கிட்டு இருக்குது. Twenty four thousand nine hundred to twenty five thousand three hundred. முன்ன இருந்த ரேஞ்ச் என்ன அப்படின்னா twenty five thousand two hundred வந்து twenty five thousand six hundred. அந்த நானூறு பாயிண்டில் ஆல்மோஸ்ட் ஒரு டுவெண்ட்டி டேஸ் இருந்துச்சு. இப்போ இந்த ஒரு ஒரு ஃபைவ் டு செவன் டேஸாக வந்து twenty four thousand nine hundred to twenty five thousand two hundred ஃபிஃப்டிக்குள்ளே travel ஆகிட்டு இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இப்போ வந்து அந்த பாக்ஸ் வந்து மேலேருந்து கீழே வந்துருச்சு. ஓகே, பார்க்கலாம் என்ன நடக்க போகுது அப்படின்ட்டு. சம் இம்பார்ட்டன்ட் நியூஸ் எல்லாம் வந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா என்னோடய ஃப்ரீ டெலிகிராம் சேனல் வந்து ஃபாலோ பண்ணுங்கள். சம் நியூஸ் எல்லாம் உங்களுக்கு வந்து Share பண்ணுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், டெக்னிக்கலாக என்ன இண்டிகேட் பண்ணுதுங்கிறதையும் பார்த்துடலாம். இப்போ நான் பார்த்துட்டு இருக்கிறது Nifty யோடைய ஃபிஃப்டீன் மினிட்ஸ் கேண்டில் வந்து பார்த்துட்டு இருக்கிறோம். Nifty யோட ஃபிஃப்டீன் மினிட்ஸ் கேண்டில் வந்து பார்க்கும்போது இந்த ஜூலை லெவன்த்து ஜூலை லெவன்த்துலேருந்து அதாவது லாஸ்ட்டு ஃப்ரைடேலேருந்து இந்த ஃப்ரைடே இந்த தேர்ஸ்டே வரையும் Nifty யோடைய ரேஞ்ச் இதுதான். Twenty five thousand three hundred, twenty five thousand, twenty five thousand two hundred and fifty, twenty four thousand nine hundred, again twenty five thousand two hundred and fifty, இன்றைக்கி வந்து டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட். ஸோ இதில் தான் இருக்குது. இப்போ எந்த லெவல் இந்த ரெசிஸ்டன்ஸையோ சப்போர்ட்டையோ பிரேக் பண்ணுதா அப்படிங்கிறதான் வந்து மெயினாக வந்து வாட்ச் பண்ணணும். இப்போ வந்து இந்த லெவலுக்கு கீழே வந்துச்சு அப்படின்னா, அதாவது டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட்ங்கிறது சப்போர்ட். அதுக்கு கீழே வந்துச்சுன்னா டுவெண்ட்டி ஃபோர் தௌசண்ட் நைன் ஹண்ட்ரடுங்கிறது நெக்ஸ்ட் சப்போர்ட்டாக வந்து ரியாக்ட் ஆகும். டுவெண்ட்டி ஃபோர் தௌசண்ட் நைன் ஹண்ட்ரடுக்கு கீழே பிரேக் பண்ணிச்சு அப்படின்னா twenty four thousand seven hundred வரையும் வரும். ஒருவேளை இங்கேருந்து பவுன்ஸ் ஆகுது அப்படிங்கிற போது இதுதான் வந்து resistance twenty five thousand two hundred வந்து டூ ஹண்ட்ரட் ஃபிஃப்டி. அதுக்கு மேலே போனால் twenty five thousand three hundred. So இப்போ இந்த லாஸ்ட்டு ஒன் வீக்காக இருக்கிற ரேஞ்ச் இதுதான். ஓகேங்களா? ஸோ இந்த ரேஞ்ச் வந்து எது பிரேக் பண்ண போகுது அப்படிங்கிறத நம்ம வந்து மெயினாக வந்து ஃபோக்கஸ் பண்ணணும். பேங்க் Nifty என்ன இண்டிகேட் பண்ணுது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, அதாவது எஸ்டர்டே நான் போட்டிருந்த லைனுன்னு வச்சுக்கோங்களேன், இதெல்லாம் இதுதான் வந்து ரெசிஸ்டன்ஸ்னு போட்டிருந்தேன். Fifty seven thousand two hundred and fifty. இன்றைக்கி வந்திருக்கிற ஹை அதே தான் வந்துருக்குது. ஓகே, இப்போ இதை டெலீட் பண்ணிடலாம். இப்போ ரெசிஸ்டன்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது இதே லெவல் தான், twenty five thousand two hundred and fifty இதுதான் வந்து ரெசிஸ்டன்ஸ். ஒரு வேளை இந்த லெவல் மேலே போயிடுச்சு அப்படின்னா twenty fifty seven thousand five hundred வரைக்கும் போகும். ரெசிஸ்டன்ஸ்னு பார்க்கும்போது fifty seven thousand two hundred two hundred two hundred fifty, அதுக்கு மேலே போச்சுன்னா fifty seven thousand five hundred. இப்போ சப்போர்ட் அப்படின்னு பார்க்கும்போது fifty six thousand eight hundred fifty, அதுக்கு கீழே வந்துச்சு அப்படின்னா fifty six thousand seven hundred. ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா ஃப்ரெண்டுங்களுக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்கள். Thank you thank you for வாட்சிங். வாழ்க வளமுடன்.